வணக்கம் தேசம் செய்திகளுக்காக உங்கள் ரேவதி மூன்று பிள்ளைகளின் கல்வி செலவுகளை ஈடுகட்டும் ரொட்டி விற்பனை செய்யும் சகாதேவன் ராமசாமி தேசம் செய்திகள் சுங்கை சிப்போர் தாமான் துண் சம்பந்தனில் இருந்து ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் இருந்து மோட்டார் சைக்கிள் மூலம் நாற்பது விதமான ரொட்டிகளை சுமந்து கொண்டு விற்பனை செய்யும் நாற்பது வயது சகாதேவன் ராமசாமி என்பவர் தனது தொழிலை விரும்பி செய்வதால் தொடர்ந்து நிலைத்திருப்பதாக இன்முகத்தோடு தெரிவித்தார் வணக்கம் என் பேர் சகாதேவன் கருத்துல ஒரு பத்து வருஷமா இருக்கேன் இந்த ரொட்டி வந்து நான் வந்து இந்த இந்த சைடெலாம் நான் ரொட்டி விற்கிறேன் இருந்தாலும் நான் வந்து குண்டு ரொட்டி தனியாக அயாம் சாப் ரெண்டு அயாம் சாப் போடுறேன் சாப்பாவில் இருந்து குஹோர் வரைக்கும் நான் ரொட்டி போடுறேன் குஹோரில் வந்துட்டு மதுராத்தில் என் ரொட்டி இருக்கும் குண்டு ரொட்டி மதுராத்தில் எல்லாம் எல்லா மதுராத்துலேயும் என் ரொட்டி இருக்கும் குண்டு ரொட்டி நீங்கள் வந்து அதை வாங்கி எனக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி நான் உங்களை வெட்டிக்கிறேன் உங்களுக்கு எதாவது ஒன்றுனா உங்களுக்கு கடை கடைக்கு யாருக்கு யாருக்கோ கடைக்கு யாருக்கோ வியாபாரத்துக்கு ரொட்டி வேணும்னா குண்டு ரொட்டி வேணும்னா நான் சப்ளை பண்ணுவேன் நீங்கள் எனக்கு என் நம் என் நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணலாம் என் ஃபோன் நம்பர் வந்து கோசம் ஒன்று கோசம் எட்டு எட்டு நாலாறு கோசம் ஏழு ஒம்பது என் பேர் வந்து சகாதேவன் சகாதேவன் நான் வந்து சுங்கத்து போனில் இருக்கேன் லூதுட் ஜாரி பாபாட் ஆயாம் வகை ரொட்டிகளின் மலேசியர்கள் விரும்பி சாப்பிடும் குண்டு ரொட்டியை விற்பனை செய்து வருகிறார் மூவாயிரம் குண்டு ரொட்டிகளை தபா சிம்ரிவர் தங்க ஜொஹூர் போன்ற இடங்களுக்கு லோரி மூலம் அனுப்பி வைத்து சம்பாத்தியம் பெறுவதாக தெரிவித்தார் லோகநாதன் தமக்கு உறுதுணையாக இருக்க மூன்று பிள்ளைகள் பத்து வயது சிவரஞ்சினி ஏழு வயது திவினேஷ் ஐந்து வயது தட்சிணா ஆகியோரின் கல்வி செலவுகளை ஈடுகட்ட வேண்டியுள்ளது என்றார் ஒரு நாளைக்கு செலவு போக நூற்றி ஐம்பது ரெங்கிட் வெளியே வருமானம் வருவதாக கூறிய அவர் உழைப்புதான் தாரக மந்திரம் என்றார் வேலை இல்லை என நொண்டிசாக்கு சொல்ல வேண்டாம் என்று தெரிவித்தார் நமது சமுதாயத்திற்கு நாம் தான் உதவியாக இருக்கணும் சிங்கப்பூரை நம்பி எவ்வளவு நாள் வேலை செய்ய போகிறீர்கள் எனவும் அவர் கேள்வி எழுப்பினார் இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள தேசம் டிவி மலேசியா யூடியூப் டிக்டாக் மற்றும் இதர சமூக வலைதளங்களை பின்தொடருங்கள் மக்களோடு தேசம் தேசத்தோடு மக்கள் நன்றி வணக்கம் தேசம் ஊடகத்தின் எட்டாவது அனைத்துலக ஐகோன் விருது விழா பத்துகே ஷெங்கா கன்வென்ஷன் மண்டபத்தில் இரவு ஏழு மணிக்கு நடத்தவிருப்பதாக தேசம் ஊடகத்தின் தோற்றினர் தலைமை ஆசிரியர் குணலன்மணி தெரிவித்தார் இவ்விருது விழாவில் பல்துறை சார்ந்த ஐம்பது பேருக்கு சாதனை விருதுகள் வழங்கப்பட உள்ளது இதில் சிறந்த செய்தி ஆசிரியர் சிறந்த நிருபர் சிறந்த இணைய ஊடகம் சிறந்த அச்சு ஊடகம் சிறந்த நடிகர் சிறந்த நடிகை யார் என்பதை தெரிந்து கொள்ள தேசத்தோடு இளைஞர்கள் மக்களோடு தேசம் தேசத்தோடு மக்கள் எல்லாருக்கும் வணக்கம் நான் தான் சூப்பர் சிங்கர் ஸ்ரீதர் சேனா பேசுறேன் வர ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நம்ம மலேசியால என்னோட லைவிங் கான்சர்ட் நடக்க போகுது அது என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆடிட்டோரியம் தேங்க்ஸ் ஏஜியா ரீச் ஆக நடக்க போகுது அண்ட் இந்த ஷோ ப்ரொடியூஸ் பண்றது நம்ம பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் அண்ட் இந்த ஷோல உங்களுக்கு பிடிச்ச சிங்கர்ஸ் ஆன பிரியா ஜெசன் சிஸ்டர் அண்ட் கீர்த்தி சுரேஷ் அக்கா அண்ட் நம்ம மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ் அக்கா அண்ட் கமல் ரவி அண்ணா வந்து ரொம்ப ஸ்பெஷலாக நம்ம மலேசியன் கலைஞர்கள் நிறைய பேர் வந்து பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க ஸோ இது ஒரு மெமரபுளான ஒரு ஷோவாக இருக்க போகுது ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ப்ளீஸ் நீங்கள் வந்து கலந்துக்கணும் அண்ட் இந்த ஷோக்கான டிக்கெட்ஸ் கிரேட் டிக்கெட்ஸ் டாட் எம் வயல் ஸோ மறக்காமல் போய் போய் புக் பண்ணிடுங்க நம்ம எல்லாருமே சேர்ந்து என்ஜாய் பண்ணலாம் தேங்க்யூ ஸோ மச்

நம்ம சேர்ந்து வை பண்ணலாம் பாடலாம் ஆடலாம் மஜா பண்ணலாம் சோ எல்லாரும் வந்திருங்க and don't forget to book your tickets from great tickets so see you all on january 24th bye bye unne tanapatak na enga kaatirke ninje enga reka unne உச்சவம் பேச்சவம் பே சொல்லு அழகவ எனக்குள்ள கலக்கு ர ஆக்சிஜன் அழகவ யாரவ யாரவும் சொல்லு ஸ்டாரவ என்னவன எல்லாருக்கும் வணக்கம் நான் உங்கள் பிளேபேக் சிங்கர் தீப்தி சுரேஷ் பேசுகிறேன் வர ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நம்ம மலேசியாவில் நடக்க இருக்கும் ஸ்ரீதர் சேனா ஃபெஸ்ட் இதில் வந்து நான் உங்களுக்காக பர்ஃபார்ம் பண்ண போகிறேன் இது நடக்க போகிற இடம் தேன் ஸ்ரீ ஜெஃப்ரி சா ஆடிட்டோரியம் அண்ட் த ஷோ இஸ் பீங் ப்ரொடியூஸ்ட் பை பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் ஸ்ரீதர் சேனா பிரியா ஜர்சன் நா

இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பளம் கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது போதனைகள் சிறந்தது மாணவர்களுக்கு பல்கலைக்கழகம்